माननीय मुख्यमंत्री जी अपने हाथों से नीलम अभिरंजन।
பாஜகவோட கூட்டணி சேர்ந்தவன அவங்க எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிப்பாங்களோ அதுபோல நிதிஷ்குமாரும் அதை நோக்கி செல்கிறாரா, இவர் முழுவதுமான சங்கியாகவே மாறிவிட்டாரா என்றெல்லாம் பொதுமக்கள், வெகுஜன மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு விடை தரும் விதமாக கேவலமான செயலை பொதுவெளியில் வைத்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய அவங்க போட்டிருக்க ஹிஜாபை பிடித்து இழுக்கக்கூடிய இந்த செயல் என்பது வன்மையான கண்டனத்துக்குரியது. கர்நாடகால பாஜக ஆட்சியில் இருக்கும் போது அங்கு கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய அந்த சகோதரிகளுக்கு ஹிஜாபுக்கு தடை விதிச்சாங்களா இல்லையா? இவர் அவங்களோட சேர்ந்த அந்த நிகழ்வினால இப்ப இவரும் என்ன செய்யறாரு, அதை பிரதிபலிக்கக்கூடியவராக, கேவலமான செயலை செய்யக்கூடியவராக இவர் வந்து மாறியிருக்கிறார். நேற்றைய தினம் பீகாரிலே பீகாரில் உள்ள பாட்னாவில் முதல்வரின் செயலகமான சம்வாத்தில் வைத்து ஆயுஷ் மருத்துவர்களுக்கு பணி நியமன சான்றிதழ்களை வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியிலே பல மருத்துவர்கள் பங்கேற்று இருந்தாலும் குறிப்பிட்ட சில பத்து மருத்துவர்களுக்கு இங்கே சான்றிதழ் வழங்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒருவர் நுஸ்ரத் பர்வீன் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த பெண் மருத்துவர். அந்த நிகழ்வின் போது அந்த மாநிலத்தின் முதல்வராக இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் தன்னுடைய முதல்வர் பதவிக்கே இழுக்கை ஏற்படுத்தும் விதமாக மிக கேவலமான அசிங்கமான ஒரு செயலிலே அவர் ஈடுபட்டு இருக்கிறார். இந்த காணொலிகள்லாம் உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கிறது. சான்றிதழை கொடுக்கக்கூடிய முதல்வர் நிதிஷ்குமார் அந்த பெண் அணிந்து வந்திருக்கக்கூடிய இஜாபை பிடித்து கீழ் நோக்கி இழுக்கக்கூடிய மிக கேவலமான ஒரு செயலை முதல்வராக இருந்து கொண்டு நிதிஷ்குமார் என்பவர் செய்திருக்கிறார். இந்த நிகழ்வு என்பது பல்வேறு தரப்பிலிருந்து கண்டனங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக, பல பேருடைய கோபங்களுக்கு கண்டனங்களுக்கு ஆட்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. ஏன்னா ஒரு மாநிலத்துடைய முதல்வருங்க பொது வெளியில மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியில இஸ்லாமிய பெண் மருத்துவருடைய இஜாபை பிடிச்சி இவர் இழுக்கிறார் அப்படின்னா இவருடைய செயல் குறித்து மிக கேவலமான அசிங்கமான முதல்வர் பதவிக்கே இழுக்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கண்டனத்துக்குரிய செயலை இவர் வந்து செஞ்சிருக்கிறார். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, பொதுவா சொல்லுவாங்க பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்ப இவர் போயிருக்கிற இடம் அந்த மாதிரி. முன்னாடி மதச்சார்பின்மையுடைய அந்த நிகழ்வுக்கு அறியப்பட்ட நிதிஷ்குமார் தற்போது அவர் போயிருக்கிற இடம் இருக்குல்ல, தேசிய ஜனநாயக கூட்டணி, அங்க உள்ளவங்களுடைய அந்த புத்தி என்பது இப்படிதான் இருக்கும். கர்நாடகாவில் இப்படிதான் பண்ணாங்க, ஹிஜாபுக்கு தடை என்றார்கள். அங்க போய் சேர்ந்ததுனால பொதுவெளி என்று கூட பாராமல் மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், லைவ்ல போய் கொண்டு இருக்கிறது, பத்திரிகையாளர்கள் கண்காணித்துக் கொண்டு இருக்கிறார்கள், எந்த விதமான யோசனையும் இல்லாமல் இப்படி பொது வழியில அநாகரிகமாக ஒரு இஸ்லாமிய பெண்மணியுடைய ஹிஜாபை பிடித்து இழுத்திருக்கிறார் என்று சொன்னால் இது உண்மையிலேயே கண்டனத்துக்குரியது. இது வந்து அவங்களுடைய செயல்பாடு. ஏன்னா இவர் வந்து முழுமையான சங்கியாக மாறிவிட்டார் என்று வெகுஜன மக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். அதற்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு செயல்பாடு அமைஞ்சிருக்கிறது. இது ஒரு முதல்வருடைய நிகழ்ச்சிங்க. நினைச்சவங்க எல்லாம் வந்துட முடியுமா? முன்னாடியே பேரெல்லாம் எடுத்து அவங்களுடைய வீட்டு முகவரி என்ன, எங்க இருந்து வராங்க, இவங்க யாரு, பெண் மருத்துவர் அவர் எல்லாம் அறியப்பட்டு முதல்வர் நிகழ்ச்சிக்கு எல்லாரும் நினைச்சவங்க எல்லாம் வந்துருவாங்களே. இவர் வந்து பிடிச்சி இழுத்து முகத்தை வந்து பார்க்கறதா ஒரு நோக்கம் என்று சில பேர் சொல்றாங்களே, அந்த மாதிரி எல்லாம் இதற்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா முழுமையா எல்லாம் லிஸ்ட் எடுத்து தான் வராங்க, விவரம் எல்லாம் தெரியப்பட்டு தானே வராங்க. அப்ப வேண்டும் என்று பொதுவெளியில் வைத்து இஸ்லாமிய பெண் மருத்துவர் ஹிஜாபை இழுப்பதின் நோக்கம் என்ன? மறைமுகமாக சங் பரிவாரத்துடைய அந்த சிந்தனையை பிரதிபலிக்கக்கூடியதாக எங்களுடைய செயல்பாடு ஆக்கி கொண்டோம். ஏன்னா நாங்க வந்து கூட்டணியில் இருக்கின்றோம், இனிமே எங்களுடைய செயல் இப்படிதான் இருக்கும் என்று பொதுமக்களை, அந்த மாநிலத்தின் மக்களை அச்சுறுத்தும் விதமாக வந்து இவர் வந்து செஞ்சு காட்டுறாரா? மக்கள் வாக்குகளை அளித்து உங்களை தேர்தலில் வந்து தேர்வு செய்திருக்கிறார்கள். அனைத்தையும் மறந்துவிட்டு இவர் என்ன செய்யறாரு? பொது வெளியில் வைத்து, அது முதல்வருடைய நிகழ்ச்சிக்கு அனைத்து தகவலும் வந்து வழங்கப்பட்டு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளக்கூடிய இந்த ஒண்ணு என்பது இது வந்து சாதாரண ஒண்ணு இல்ல, மிகவும் கண்டனத்துக்குரிய ஒண்ணு. இவரெல்லாம் வந்து முதல்வராக இருப்பதற்கு தகுதி இருக்கிறதா என்கின்ற கேள்வி வெகுஜன மக்களிடத்திலே வருகிறது. ஒரு பக்குவம் இல்லாமல் பொதுவெளியில் வைத்து பெண்ணுடைய அவருடைய அனுமதி இல்லாமல் எப்படி கை வச்சு இழுக்கலாம்னு கேட்கிறேன். பெண் மருத்துவருக்கு அவங்களுடைய சுயமரியாதை பாதிக்காதா? ஒரு முதல்வர் மாதிரி நடந்துக்கணும் இல்லைங்க. அப்ப இந்த ஒண்ணு என்பது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒன்று. அது இல்லாம இவங்க என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, முதல்வராக ஆகும் போது பதவி பிரமாணம் எடுப்பாங்கல்ல, நான் இந்திய அரசியலமைப்பின் மீது உண்மையான விசுவாசம் நான் கொள்வேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் பதவி பிரமாணம் எல்லாம் பண்ணிட்டு தானே வந்திருக்கிறீங்க. இந்திய அரசு அமைப்பின் மீது உண்மையான விசுவாசம் கொள்வேன்னா என்ன அர்த்தம்? இந்திய அரசியல் அமைப்பு என்ன இதை வந்து வழங்கலையா? அந்த உரிமையை தரவில்லையா? அவரவர் விரும்பின மதத்தை பின்பற்றிக் கொள்ளலாம், அவரவர் விரும்பக்கூடிய ஆடையை வந்து அணிந்து கொள்ளலாம், அது தரலையா? இந்திய அரசியலமைப்பு கொடுத்த அனுமதி தானே பயன்படுத்தி அந்த ஆடையை அணிந்து கொண்டு இருக்கிறார். அதுல ஏன் கை வச்சு இழுக்கிறீங்கன்ற மத்தவங்க மேல கை வைப்பீங்களா? எத்தனையோ இன்றைக்கு நிகழ்வுகள் இருக்கிறது, அதை பின்பற்றக்கூடிய மக்கள் இருக்கிறார்கள், அவங்களுடைய மத உணர்வு இருக்கிறது. அந்த மாதிரி விஷயத்துல நீங்க கை வைப்பீங்களா? அப்ப இஸ்லாமிய பெண் மீது வேண்டும் என்று அந்த ஹிஜாபை பிடித்து இழுக்கக்கூடிய ஒரு வேலையை அவர் செய்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லாமல் இந்தியாவின் இறையாண்மைக்கும் அதே மாதிரி ஒருமைப்பாட்டிற்கும் அச்சமோ பாரபட்சமோ அன்போ வெறுப்போ இன்றி நேர்மையோடு செயல்படுவேன். அதுதானே உங்க பதவி பிரமாணம். என்ன ஆச்சுன்னு கேட்கிறேன். காத்துல பறந்துருச்சா? போய் பாஜகவோட கூட்டணி சேர்ந்தவன அவங்க எப்படி அரசியலமைப்பு சட்டத்தை காலில் போட்டு மிதிப்பாங்களோ அதுபோல நிதிஷ்குமாரும் அதை நோக்கி செல்கிறாரா? இவர் முழுவதுமான சங்கியாகவே மாறிவிட்டாரா என்றெல்லாம் பொதுமக்கள், வெகுஜன மக்கள் கேட்கின்ற கேள்விக்கு விடை தரும் விதமாக கேவலமான செயலை பொதுவெளியில் வைத்து கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் ஒரு இஸ்லாமிய பெண்ணுடைய அவங்க போட்டிருக்க ஹிஜாபை பிடித்து இழுக்கக்கூடிய இந்த செயல் என்பது.
माननीय मुख्यमंत्री जी अपने हाथों से नीलम अभिरंजन।
வன்மையான கண்டனத்துக்குரிய. இஸ்லாமியர்களை வந்து அச்சுறுத்தும் விதமாக பாஜகவும் அதை சார்ந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்றவர்களும் என்ன செய்யறாங்க, அவ்வப்போது சங் பரிவாரத்தை சார்ந்தவர்கள் அச்சுறுத்தும் விதமாக பேசுகிறார்கள். அந்த மாதிரி ஒன்றாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. நிதிஷ்குமாரும் அந்த மாதிரி ஒரு ஆளா இறங்கிட்டாரா? அப்படிப்பட்ட ஆள்லாம் யார் தெரியுமா? அந்த சாமியார் இந்த சாமியார் அவங்களாம் ஆள் அட்ரஸே இருக்காது. ரொம்ப நாக்கு தடுக்க என்ன செய்வாங்க, ரொம்ப பேசுவாங்க. ஆனா இவர் ஒரு அறியப்பட்ட நபராக இருக்கிறார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒருத்தர் கொஞ்சம் கூட பக்குவம் இல்லாம இப்படி பொதுவெளியில் வைத்து செயல்படுவது என்பது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அப்ப பொதுமக்களாக இருக்கக்கூடிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இந்த மாதிரி ஆட்களை நாம விளங்கி, பதவியில இருந்துட்டா யார் வேணாலும் என்ன வேணாலும் செய்வாங்களா? நாட்டில் அரசியலமைப்பு சட்டம் இல்லையா? அனைத்து மக்களுக்குமான உரிமை இல்லையா? ஜனநாயகம் அடிப்படையில் வந்து வழங்கப்பட்ட உரிமை இல்லையா? இஸ்லாமிய பெண்கள் அவங்க விரும்பக்கூடிய ஆடையை அணிந்து கொள்ளலாம் என்ற உரிமையை தரவில்லையா? அரசியலமைப்பு சட்டம் அத்தனையும் தந்திருக்கிறது. அத்தனையும் மீறும் விதமாக இவர் என்ன செய்கிறாரு? பொது வெளியில் வைத்து ஹிஜாபை பிடித்து இழுக்கக்கூடிய அந்த வேலையை அவர் செய்திருக்கிறார். இதற்கு அனைவரும் வன்மையாக கண்டிக்க வேண்டும். இப்ப நம்ம இதை விட்டுன்னு வைங்க, அடுத்து கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்வாங்கன்னா அவங்களுடைய ஆட்டத்தை வந்து ஆரம்பிப்பாங்க. இது சாதாரண ஒண்ணு என்று நாம் கடந்து விடவே கூடாது. அனைவரும் என்ன செய்யணும், நம்ம வன்மையாக இதை கண்டிக்கக்கூடியவர்களாக. ஏன்னா மத உரிமை என்பது, மத நம்பிக்கை என்பது அவரவர் சார்ந்ததுங்க, அவங்களுடைய வெளிப்பாடு. நான் என்ன கேட்கிறேன், அவங்க படிச்சு இருக்கிறாங்க, அதனால தான் மருத்துவ சர்டிபிகேட் நீங்க கொடுக்க போறீங்க. அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க அவங்களுடைய தகவலை எல்லாம் அறிந்துதான் வர வைத்திருக்கிறீர்கள். வந்து உங்கள்கிட்ட வந்து வாங்கும் போது ஹிஜாபை பிடிச்சி இழுக்கிறது தேவையில்லாத வேலை தானே. இவ்வளவு பெரிய கேவலமான செயலை வந்து ஒரு முதல்வராக இருந்து கொண்டு செய்வதற்கு காரணம் என்ன? அப்ப உங்களுடைய உள் உணர்வு பிரதிபலிக்கிறதா? வெகுஜன மக்களுக்கு கேள்வி வராதா? கர்நாடகாவில் இப்படித்தானங்க பண்ணாங்க. கர்நாடகால பாஜக ஆட்சியில் இருக்கும் போது அங்கு கல்வி நிறுவனங்களில் படிக்கக்கூடிய அந்த சகோதரிகளுக்கு ஹிஜாபுக்கு தடை விதிச்சாங்களா இல்லையா? இவர் அவங்களோட சேர்ந்த அந்த நிகழ்வினால இப்ப இவரும் என்ன செய்யறாரு, அதை பிரதிபலிக்கக்கூடியவராக, கேவலமான செயலை செய்யக்கூடியவராக இவர் வந்து மாறி இருக்கிறார். அப்ப இதற்கு என்ன செய்யணும், பொதுமக்கள் தக்க பாடம் வந்து நடத்தணுங்க. மேல வந்துட்டீங்கன்னு சொன்னா அரசியலமைப்பு சட்டத்தெல்லாம் காலில் போட்டு மிதிச்சுட்டு உங்க இஷ்டத்துக்கு நடப்பீங்களா? உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? இஸ்லாமிய மக்களை, மிக குறிப்பாக அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய இஸ்லாமிய பெண்களை அச்சுறுத்தும் விதமாக உங்களுடைய செயல்பாடு அமைந்திருக்கிறதா இல்லையா? ஒரு முதல்வராக இருந்துகிட்டு செய்யறாருங்க. பல இடங்கள்ல பொதுமக்களுக்கு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் இவர் தான் அதை உறுதிப்படுத்தணும். ஹிஜாப் அணிவது என்பது அவங்க அவங்களுடைய கலாச்சாரம் சம்பந்தப்பட்டது, அவங்க அவங்களுடைய உரிமை. இதற்கு வெவ்வேறு இடங்களிலே பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அதற்கு தீர்வு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய முதல்வர் கொஞ்சம் கூட ஒரு முதல்வர் என்கின்ற அந்த தன்மையை மறந்து இவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்கிறாங்களே, எந்த ஒரு சிந்தனையும் இல்லாம பொது வெளியில வச்சு முஸ்லீம் சகோதரியுடைய இஸ்லாமிய பெண் மருத்துவருடைய ஹிஜாபை பிடித்து இழுத்திருக்கிறார் என்று சொன்னால் எப்படி எடுத்துக்கொள்வது? இவருடைய இழி செயலுக்காக, கேவலமான செயலுக்காக வன்மையாக என்ன செய்யணும்? ஒவ்வொரு இந்தியனும் இதை வந்து கண்டிக்க வேண்டும். ஏன்னா பொதுவான ஒண்ணு அதுதானே, இந்திய அரசியல் சாசனம் சட்டம் அதுதான் சொல்லுது. அனைவருமே என்ன செய்யலாம், அவங்க விரும்பின மதத்தை பின்பற்றலாம், அவங்க விரும்பின ஆடையை அவங்க வந்து அணிந்து கொள்ளலாம். இது வந்து நம்மளுடைய நாட்டுடைய ஜனநாயக நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய உரிமை. இதைத்தானங்க இவர் வந்து பேணி பாதுகாக்கணும். அதான அவர் பதவி பிரமாணம் செஞ்சுட்டு வந்திருக்கிறாரு. அங்கங்க இருக்கக்கூடிய சங்கிகள், மற்றவர்கள், கேவலமான நபர்கள், அவங்களெல்லாம் இந்த ஹிஜாபுக்கு இடையூறாக ஏதாவது செய்தால் அதெல்லாம் தட்டி கேட்கக்கூடிய இடத்துல, அதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடியவர், முதல்வர் பொறுப்பு வகிக்கக்கூடிய இவர், இவரே வந்து என்ன செய்யறாருன்னா அவங்களுக்கெல்லாம் அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயலை பொதுவெளியில் வைத்து இவர் முதல்வர் வந்து செய்திருக்கிறார் என்பது மிகவும் வந்து வேதனைக்குரிய ஒன்று, கண்டனத்துக்குரிய ஒன்று. இது மிகவும் அநாகரிகமான செயல், மிக கேவலமான செயல். இப்பேற்பட்ட இந்த செயலை நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வன்மையாக கண்டிக்க வேண்டும். இது போன்று இன்னொரு நிகழ்வு இந்த நாட்டிலே எங்கும் நடைபெறவே கூடாது என்கின்ற அளவுக்கு நம்மளுடைய கண்டன குரல்கள், நம்மளுடைய கண்டனங்கள் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.